சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் உருவான அதிசய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? எர்ணாகுளம் மாவட்டத்தில் சோட்டானிக்கரை என்ற இடத்தில் இயற்கை சூழ்ந்த இடத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பெண்களின் சபரிமலை என்ற சிறப்பும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலில் மிகவும் சிறப்பு அம்சமாக ஒரே நாளில் மூன்று வித ரூபங்களில் பகவதி அம்மன் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். காலையில் அறிவாற்றலை வளர்க்கும் அன்னை சரஸ்வதி ரூபத்தில் வெண்ணிற ஆடையிலும், நண்பகலில் சௌபாக்கியம் அருளும் அன்னை மகாலட்சுமி ரூபத்தில் ஆழ்சிவப்பு வண்ண உடையிலும், மாலையில் வீரத்தை வளர்க்கும் அன்னை துர்க்கையாக கரும் நீல வண்ண உடையிலும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அருள் பாலிக்கிறார். இங்கு தேவியின் வலது பக்கம் மகாவிஷ்ணு இருப்பதால் அம்மே நாராயணா என்று பக்தர்கள் போற்றி பாடுகிறார்கள். தல வரலாற்றின்படி காட்டுப்பகுதியில் கண்ணப்பன் என்னும் வேடன் வாழ்ந்து வந்தான். மனைவி இல்லாததால் தனது மகள் பவளத்துடன் வசித்து வந்தான். கண்ணப்பன் வனதேவதையை அனுதினமும் வணங்கும் தீவிர பக்தன். அருகாமையில் இருக்கும் கிராமங்கள் மற்றும் வனத்திற்கு சென்று அங்கு மாட்டை கொண்டு வந்து பலி கொடுத்துவிட்டு தன் கூட்டத்தாரோடு தானும் சாப்பிடுவது வழக்கம். ஒரு நாள் வனதேவதைக்கு பலியிட எந்த மாடும் கிடைக்கவில்லை. அதனால் தன் வீட்டிலிருந்த மாட்டையே பலி கொடுப்பது என முடிவு செய்து அதை அவிழ்க்க சென்றான். இதை பார்த்ததும் மகள் பவளம் ஓடோடி வந்து கன்றுக்குட்டியை விடாமல் அழத் தொடங்கினாள். மகளின் அழுகை கண்ணப்பனின் மனதை என்னவோ செய்தது. இனி ஒரு நாளும் உயிர்களை பலி கொடுக்க மாட்டேன் என முடிவு செய்தான். சில நாள்கள் சென்றதும் அவனுடைய மகளும் இறந்து போனாள். ஒரு நாள் கனவில் லோகமாதா ஜெகதாம்பாள் கோடி சூரிய பிரகாசத்துடன், கண்ணப்பா, உன் மகளின் நேசத்துக்குரிய பசு சாட்சாத் மகாலட்சுமிதான் என்பதை அறிந்து கொள் என கூறி மறைந்தாள். படுக்கையிலிருந்து எழுந்து தொழுவத்தை பார்த்தான். அங்கே பசுவும் கன்றும் சிலைகளாக மாறியிருந்தன. தன் கூட்டத்தாரிடம் விஷயத்தை சொன்னான். அந்த இடத்தில் மரங்களாலான கோயிலை உருவாக்கி வழிபடத் தொடங்கினர். ஆனால் கால ஓட்டத்தில் அந்த பகுதி முழுவதுமே இயற்கையின் ஆளுமைக்கு சென்று மரங்கள் அடர்ந்த பகுதியானது. பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் கிராமத்து பெண் ஒருத்தி புல் அறுத்துக் கொண்டிருந்த போது திடீரென ரத்தம் பீறிட்டது. அவள் நடந்த விஷயத்தை ஊர் மக்களிடம் சொன்னாள். அவர்கள் அதை நம்பூதிரியிடம் சென்று கூற அவர் வந்து பார்த்துவிட்டு, இந்த இடம் முழுவதுமே தேவியின் அருள் பெற்ற இடம், இங்கு ஆலயம் அமைத்து வழிபடுவோம் என்று சொல்லி பூஜை புனஸ்காரங்களை அப்போதே தொடங்கினார்கள். இப்படி உருவான சக்தி மிக்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை பிரார்த்திப்போம்.